அரசியலிலிருந்து விலகப் போவதாக கூறப்பட்ட நாஞ்சில் சம்பத் இன்று அதிமுக பொதுச் செயலாளர் வி.கே. சசிகலாவை நேரில் சந்தித்தார். அதிமுகவில் அரசியல் பணிகளை தொடருவேன் என பின்னர் நாஞ்சில் சம்பத் அறிவித்தார். அவருடன் நமது செய்தியாளர் சஞ்சீவி நடத்திய கலந்துரையாடலை இப்போது பார்க்கலாம்.
அதிமுகவுடைய செய்தி தொடர்பாளர் நாஞ்சில் சம்பத் அவர்கள் சென்ற வாரம் பொது வாழ்விலிருந்து விலகப் போவதாக ஊடகங்களுக்கு பேட்டியளித்தார். இந்நிலையில் இன்று போயஸ் கார்டனுக்கு சென்று அதிமுகவுடைய புதிய பொதுச் செயலராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள சசிகலா அவர்களை சந்தித்துள்ளார். இந்த சந்திப்பை பற்றி அவரிடமே கேட்கலாம். சார் வணக்கம். சார், சென்ற வாரம் பேட்டி அளித்திருந்தீங்க, இந்த மாதிரி பொது வாழ்வை விட்டு விலக போறேன்னு சொல்லியிருந்தீங்க. இந்த நிலைமையில இந்த சந்திப்பு எதுக்கு சார் இன்னைக்கு?
பொது வாழ்வில் இருந்து விலகுகிறேன் என்கின்ற நான் எடுத்த முடிவை திரும்ப பெற்றுக்கொண்டேன். கழகத்தினுடைய நிர்வாகிகள், தொண்டர்கள், நண்பர்கள் தொடர்ந்து பணியாற்ற வேண்டும் என்று வற்புறுத்தியதனாகவும் கழகத்திற்கு என்னுடைய பிரச்சாரம் தேவைப்படும் என்று கருதியதாலும் சின்னம்மா அவர்கள் அழைப்பை ஏற்று இன்றைக்கு அவர்களை சந்தித்து மீண்டும் கழகப் பணியாற்றுவதாக உறுதியளித்து விட்டு வந்திருக்கிறேன்.
சார், ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு சில இடங்களில் வந்து அதிருப்தி, கட்சி மேல நம்பிக்கையின்மை சொல்லியிருந்தீங்க. ஸோ அதை மறுபடியும் வாபஸ் வாங்கிறீங்களா சார் இப்போ?
கட்சிக்கு மேலே நம்பிக்கையின்மைன்னு நான் சொல்லவே இல்லையே. நான் இடைக்காலத்தில் பிரச்சாரங்கள் இல்லாமல் இருந்தது, இன்னும் இருக்குமான்னு எனக்கு தெரியலை, அதுதான் சொன்னேன். கட்சிக்கு மேலே நம்பிக்கை இல்லைன்னு சொல்லலை.
சார், இப்போ ஏற்கனவே அதிமுக நீங்கள் வகுத்திருந்த பதவி மீண்டும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா? அதை பற்றி யாராவது சொன்னாங்களா சார் உங்களுக்கு?
பதவி எதிர்பார்த்து நான் அவங்க போகவும் இல்லை, பதவி அவங்கள்ட்ட கேட்கவும் இல்லை. பொது வாழ்வில் பணியாற்றுகிறவன் பதவியை வைத்து கொண்டு தான் பணியாற்ற முடியும் என்கிற அந்த நிலை எனக்கு இல்லை. ஏன்னா நான் ஒரு 7 ஆண்டு காலம் திமுகவில் தீவிரமாக பேசியிருக்கிறேன். என்னுடைய சின்ன வயதில் கலைஞர் கலந்து கொண்ட ஒரு பொதுக்கூட்டத்தில் 9.5 மணி நேரம் 89 தேர்தலில் நான் பேசினேன். எனக்கு எந்த பதவியும் இல்லை. ஆகவே நாஞ்சில் சம்பத்திற்கு பதவி அடையாளம் அல்ல, பேச்சுத்தான் அடையாளம்.
சார், அடுத்த கட்டமாக அதிமுகவை வளர்க்க எது போன்ற பணிகளை செய்ய போறீங்க சார்?
சின்னம்மா அவர்கள் சொன்னதைப் போல பெரியாரின் இனமானம், பெரியாரின் தன்மானம், அண்ணாவின் இனமானம், மக்கள் திலகத்தின் மனிதாபிமானம், புரட்சித் தலைவின் போர்க்குணம், இந்த 4 தூண்களின் மீது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்னும் லட்சிய மாளிகை இன்னும் வலிவோடும் பொலிவோடும் கட்டி எழுப்புவதற்கு என்னுடைய பேச்சையும் பயணத்தையும் நான் அர்ப்பணிப்பேன்.
சார், பெரும்பாலான நிர்வாகிகள் அதே போல அதிமுகவுடைய அமைச்சர்கள் கூட அடுத்ததாக சசிகலா அவர்கள் முதலமைச்சராகணும் ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
கட்சி தலைமையும் ஆட்சி தலைமையும் ஒரே ஒருவரிடத்தில் இருப்பது நல்லதுதான். உத்தரப்பிரதேசத்தில் இன்றைக்கு பார்த்தீர்கள் என்றால் கட்சி தலைமை முலாயம் சிங் யாதவின் கையில் இருக்கிறது, ஆட்சி தலைமை அகிலேஷ் யாதவின் கையில் இருக்கிறது. இத்தனைக்கும் இருவருக்கும் தகப்பன் மகன் உறவு. அதையே அவர்களால் சரி செய்து கொள்ள முடியாமல் சண்டை போட்டுக் கொள்கிறார்கள். ஆகவே ஆட்சி தலைமையும் கட்சி தலைமையும் ஒருவரிடத்திலேயே இருப்பது வலிமையையும் தரும், வசந்தத்தையும் தரும்.